வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, உலகெங்கிலும் உள்ள ஜனனி சென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லட்சியத்தை ஜென்ம பத்திரிகா. நாம் தொடர்ந்து கடக லக்கணத்தின் பாவகங்களை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். கடந்த பதிவில் 11ஆம் பாவத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் இன்றைய தினம் கடக லக்கணத்தின் 10ஆம் பாவகம் மேசம். அது செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயாகப்பட்டவர் இரண்டு வீடுகளுக்கும், அதாவது கடகலக்கணத்திற்கு 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் வகிக்கிறார். எனவே இந்த கடகலக்கணத்துக்கு யோகாதிபதி என எடுத்துக்கொண்டால் செவ்வாயும் குருவும் மட்டுமே. மற்ற 5 கோள்கள் வரிசையாக பகை பெற்றுள்ளதால் நாம் தொடர்ந்து கடகலக்கணத்தை பற்றி பாவக வரிசையில் நாம் பார்த்து கொண்டு உள்ளோம் என்பது உண்மை. இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் பாவகத்தை பற்றி எடுத்துக்கொண்ட போது இவர் ஒரு நல்ல ஸ்தான பலம் கடகத்திற்கு இடம்பெற்றால்தான் நற்பலன்கள், அதாவது உச்சமோ மகரத்தை உச்சமோ அடைந்தால் மட்டுமே. மற்றபடி ஆட்சியாக வேண்டும், மேசத்தில் ஆட்சியாக வேண்டும் அல்லது விருச்சிகத்தில் ஆட்சியாக வேண்டும். அதை விடுத்து கடகத்தில் நீச்சம் பெற்றால் இந்த 10ஆம் பாவத்தினுடைய பலன்கள் கெடும். மற்றும் அவர் நின்ற ஸ்தானங்களின் அடிப்படையில் நன்மையான சுபத்துவமா பாவத்துவமா என்று நாம் அறிய முடியும். கர்மா தொழில் சிறக்க இந்த 10ஆம் பாவகம் முக்கியமானது. இவருக்கு கடகத்திற்கு 10ஆம் இடம் அல்லது குரு மூலம் அல்லது 2ஆம் இடம் மூலம் சூரியன் மூலம் தனம், தொழில், வருவாய் மற்றும் வாக்கு அனைத்தும் அமைய வேண்டும். அந்த வகையில் செவ்வாய் 7இல் உச்சம் பெற்றால் கலத்திரம், மனைவி மூலம் அதிக சொத்துக்கள் மூலம் வருவாய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே இந்த மேசத்தில் ஆட்சி பெற்றாலும் அல்லது விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றாலும் நன்மை, அல்லது பார்வை என்ற அடிப்படையில் செவ்வாய்க்கு 4, 7, 8 நன்மை. தொழில் மட்டுமல்ல மற்றும் அந்திம காலங்களிலும் கர்மம் செய்ய புத்திரர்களுக்கும் இவரே காரகத்துவம் பொறுப்பும் வகிக்கிறார். எனவே அவர் நின்ற இடத்திலிருந்து 4, 7, 8ஆம் பார்வையில் சிறப்பான பலன்களை அளிக்கிறாரா என்றும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எனவே இந்த 10ஆம் பாவகத்தை பற்றி நாம் இங்கே ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது 10ஆம் இடம் மேஷம் மற்றும் செவ்வாயினுடைய வீடு நன்மை அளிக்கக்கூடிய சுபகோள்கள் பார்வை அல்லது இந்த இடங்களில் இடம்பெற்றால் சிறப்பு. மறைவு ஸ்தானங்களில் இடம்பெறக்கூடாது. இந்த 10ஆம் இல்லத்து அதிபதி, அதாவது 3 6 8 12. எனவே இவர் விவசாயம் மற்றும் தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் வகையில் இவர் செவ்வாய் சிறப்பு அளிக்க வேண்டும் எனில் 10க்கு இடத்தில் ஆட்சி உச்சம், சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் இவர் சிறப்பு. அல்லது மற்ற இன்னொரு வீடான விருச்சிகத்தில் 5ஆம் வீட்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் சிறப்பு. மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சிறப்பு. வேறு பகை கிரகம் அல்லது நீச்ச கிரகம் இந்த குரு சிக்கலை ஏற்படுத்தும் மகரத்தில். அந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த கர்மாவிற்கு அதிபதியான இந்த செவ்வாய் சிறப்பான ஒரு இடம் பெற வேண்டும். வளர்பிறை சந்திரன் நன்மை, தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நன்மை இல்லை. 10இல் சூரியன் அல்லது 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி ஆட்சி பெற்று இருக்க வேண்டும். சிம்ம அம்சத்தில் அல்லது அம்ச கட்டத்தில் ராகு கேதுக்கள் இடம்பெறக்கூடாது, தீய பலன். 10ஆம் அதிபதி செவ்வாய் நின்ற ஸ்தானம் மூலம் வருவாய் நமக்கு கிட்டும் அல்லது அம்சத்தில் நின்ற வீடுற்றின் பலன்கள் வாயிலாகவும் நாம் நன்மை கிட்டும். எனவே அடுத்த வகையாக இந்த ஜீவனாதிபதிக்கு ஆதிபத்தியம் 10ஆம் இடத்திற்கு ஆதிபத்திய உடைய 10ஆம் பாவத்தை பற்றி மேசத்தை செவ்வாய் வீட்டை பற்றி பத்துக்குடைய செவ்வாய் வீட்டை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ஜீவனாதிபதி எங்கு இருந்தால் இந்த கடகலகணத்திற்கு அதிகமான நன்மைகள் செய்வார் என்ற ஒரு பட்டியலை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அந்த வகையில் ஜீவனாதிபதி அல்லது இல்லம் அல்லது அதன் அதிபதி, அதாவது ஜீவனாதிபதியான செவ்வாயுடன் இணைந்தோ அல்லது அந்த இல்லத்திலோ இடம்பெறும் பலன்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரை. எனவே ஜீவனாதிபதி செவ்வாய் லக்கணத்தில், அதாவது ஒன்றில் அல்லது ஜீவனாதிபதி ஒன்றில் அதன் அதிபதி செவ்வாய் இணைந்து இருக்க வேண்டும். 1ஆம் இடத்தில் புகழ் மற்றும் லட்சுமி கடாட்சம், அரச போக வாழ்வு, உத்தியோக சிறப்பு அமையும். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி 2ஆம் இடம் அல்லது 2ஆம் இடத்து அதிபதியோட செவ்வாய் இணையும் பொழுது தனப்பிராப்தி, தனவான், வாக்குவன்மையுடையவர், அரசியலிலும் அரசு வேலை இவருக்கு கிடைக்கும். அடுத்து மூன்றாம் ஜீவனாவதி மூன்றாம் இடம் உத்தியோக விருத்தி, பாடகர், பாடலாசிரியர், கவி காவியம் புனைவதில் பிரசித்தி ஏற்படும். நாலாம் பாவகத்தில் சுகஸ்தானத்தில் நிலச்சுவார்ந்தார், விவசாயம், பூமி யோகம், நண்பர் உறவினர் பாராட்டு, அன்னைக்கும் குலத்தினுடைய பெருமை புகழ். ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ராஜ்ய லாபம், மதிமந்திரி பதவி மற்றும் பாராட்டுக்கள் கிடைக்கும். ஆறாம் இடம் நீதிஸ்தல அதிபதி அல்லது இராணுவம், தாய்மாமன் பிரசித்தி, மருத்துவத்துறை, எதிர்ப்பு விலகும். ஏழாம் இடம் நல்ல குணமுடைய மனைவி அல்லது மனைவி மூலம் பிரபலமடைவார். அயல்நாடு வருவாய், தீர்த்த யாத்திரை, போக்குவரத்து துறை அதாவது வாகனங்கள் மூலமாக ஜீவனம். 8 தீய செய்கையினால் விருப்பம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இடையூறுகள் ஏற்படும். உத்தியோகம் கைவிட்டு போகும். ஒன்பதாம் இடம் நற்கர்மம் செய்யக்கூடியவர், பிரசித்தி பெற்றவர், அரசு அனுகூலம், நெருக்கம், அரசு ஆதரவாளர், உத்தியோக சிறப்பு, தந்தைக்கும் சிறப்பு, பூமி யோகம். 10ஆம் பாவகம் ஆட்சி, யாகாதி கர்மங்களை செய்வார், தீர்க்க ஜீவனம். 11ஆம் இடம் ஆட்சியோ அல்லது அந்த அதிபதியோடையோ இணைந்தால் வியாபார லாபம், பலவித வியாபார வருவாய் மற்றும் 12இல் விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்றாலோ அல்லது அந்த விரயஸ்தானாதிபதியுடன் இணைந்தாலோ சுபவர்க்கம், நேர்வழி, பாப வழி, தீய வழியில் இவர் வருவாய் தேடக்கூடியார். சுபவர்க்கம் பெற்றால் நேர்வழியிலும், பாப வர்க்கம் பெற்றால் தீய வழியிலும் இவர் வருவாய் தேடுவார் என்பது எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயங்களாகும். அடுத்தபடியாக புதன், இந்த ஜீவனாதிபதி 10ஆம் அதிபதி புதன் இருந்தால் விஷ்ணு, சுக்கிரன் இருந்தால் அம்பிகை வழிபாடும், குரு இருந்தால் சிவன் வேத வழிபாடும், செவ்வாய் இருந்தால் முருகன் வழிபாடும், சனி இருந்தால் ருத்ரன் வழிபாடும், சூரியன் பரபிரம்மம் மாந்திரிகம் என பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்த ஜீவனாதிபதி யுடன் இணைந்தாலோ அல்லது அந்த இடத்தில் 10ஆம் இடத்தில் மேற்படி கிரகங்கள் இருந்தால் இந்த வழிபாடுகள் என ஒரு பட்டியலில் நாம் இங்கே கொடுத்து கொண்டுள்ளோம். எனவே இந்த பதிவில் கடக லக்கணத்தின் 10ஆம் பாவகமான மேஷத்தை பற்றி நாம் விரிவாக இந்த செவ்வாய் யோகாதிபதியினுடைய யோகத்தை அளிக்கக்கூடிய கடக லக்கணத்திற்கு அவருடைய நிலை மற்றும் அவர் ஜீவனத்திற்கு எந்த வகையில் வழிவகை செய்வார் என்பது ஒரு ஆய்வு ஆகும். எனவே கடகலக்கணம் ஜீவனம் கண்டிப்பாக செவ்வாயை அடிப்படையாக வைத்தே அமையும் என்பது எனது அனுபவ உண்மையாகும். அவர் நின்ற இடம் உச்சம், ஆட்சி, மறைவு ஸ்தானம் இடம்பெறாதது அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்ய வேண்டும். எனவே கடக லக்கணத்திற்கு ஜீவனத்தை அளிக்கக்கூடிய செவ்வாய் சிறப்புடன் அமைய வேண்டும். சிறப்பாக அமையாவிட்டால் அல்லது மற்றபடி கெடுதல் பாபத்துவம் அடைந்தால் அதனுடைய ஜீவனத்திற்குரிய ஒரு வருவாய் அந்த குறையும் என்றும், இந்த வகையில் ஒரு இடத்தில், அதாவது நான்காம் இடம் கேந்திரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக இந்த ஜீவனஸ்தானத்தை 10ஆம் இடத்தை பார்த்தால் எதிர்பாராத வருவாய், தனம், புதையல், லாட்ரி என்று ஒரு பதிவு உள்ளது. இந்த வகையில் கேந்திரத்தில் கடக லக்கணத்துக்கு கேந்திரமான நாலாம் இடமான துலாமிலிருந்து ஏழாம் பார்வையாக 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்த்தால் திடீர் பண வருவாய், ஏதோ ஒரு சொத்து அல்லது உயில் அல்லது லாட்ரி, புதையல் அல்லது ஏதோ ஒரு வகையில் திடீரென அவருக்கு மிகப்பெரிய ஒரு வருவாய் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது அந்த கடக லக்கண அதிபதி, கடக லக்கணத்தின் சிறப்பு மற்றும் இந்த ஜீவனாதிபதியின் சிறப்பை கொண்டு அமையும் என்பது எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயமாகும். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் இந்த 10ஆம் இட கடகத்திற்கு இங்கு இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்தும் நாம் இதற்கு முன் நாம் பார்த்தோம். எனவே 10ஆம் இடத்தில் இடம்பெறக்கூடிய கிரகங்களை பொறுத்தும் அவருடைய வருவாய் முடிவு செய்யப்படும். அந்த வகையில் ஸ்தான பலன்களை வைத்து மட்டுமே பலன்கள் கூற முடியாது. அந்த 10ஆம் இடத்தை அதிபதி எங்கு வீற்றிருக்கிறார், எவருடன் இணைந்திருக்கிறார் என்பதும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.